ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? பொதுவாக கனகாம்பரம் பார்த்துருப்போம், முள் கனகாம்பரம் கூட பார்த்துருப்போம். அது எல்லோ கலரில் பார்த்துருப்போம் இல்லையா? இது பாருங்கள், பிங்க் கலரில் முள் கனகாம்பரம். இது வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நிறைய முள் இருக்குது இந்த செடியில். இலைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. இதோட பூ பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி செடி இருக்குது. நம்ம எடுத்துகிட்டு போய் கூட நம்ம ஊருங்களில் வைக்கலாம் அந்த அளவுக்கு. ஏன்னா நம்ம ஊரில் இதை இதை பற்றி கேள்விப்பட்டே இருக்க மாட்டோம். இங்கே அந்த அளவுக்கு நிறைய இருக்குது. காட்டு செடி மாதிரி அது பாட்டுக்கு முளைச்சிருக்கு. எனக்கு பார்க்கறதுக்கே வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுனால ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. ஃபஸ்ட்டு இது டிசம்பர் செடியோ அப்படின்னு நினச்சிட்டேன். அப்புறம் இதில் நிறைய முட்கள் இருக்கிறத பார்த்ததுக்கப்புறம் தான் ஓ முள் கனகாம்பரம்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா, அதுன்னு தெரிஞ்சுது. செம்மையாக இருக்குல்ல. நான் கூட இப்போ ஒரு செடி எடுத்துகிட்டு போகலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம். இதில் முள் நிறையா இருக்கனால கொஞ்சம் சந்தேகமாகவும் இருக்குது, இதை எடுத்துகிட்டு போய் நம்ம மெயின்டைன் பண்ண முடியுமான்ட்டும்.